அரி. ஐயோ.
தம்பி விளையாண்டுக்கிறாங்கல்ல, அவனுக்கெல்லாம் பிராங்க் பண்ணலாம் தம்பிங்களை. நான் அழுகுறேன், நீ அடி, நான் அழுகுற மாதிரி அழுகுறேன். ஆ, அவனுங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
பரவாயில்லைங்க.
பார்க்கலாம். அம்மா மேல பாசம் இருந்தா ஓடி வந்துருவானுங்க, இல்லைன்னா ஜாலியா வேடிக்கை பார்ப்பானுங்க. ஆ?
பார்க்கலாமா?
அடி. ஆ!
ஏய் சேட்டை சேட்டை, கம்முனே இருக்க மாட்டியா? ஆ? கம்முனுக்குமே இருக்க மாட்டியா? கொஞ்ச நேரம் அடி வேணுமா? ஆ? அடி வேணுமா? எந்திரி, எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ, எந்திரி, எந்திரிச்சு போ. ஆ? எந்திரிச்சு போ. சேட்டை சத்தம் அடி ரத்தம். டேய் சத்தம் போடாம அழுவ என்ன? கம்முனு ஆ? பேசுவியா? சத்தம் பை பேசுவியா? ஆ? இன்னொரு வேலையை சத்தம் போட்டுன்னு வச்சுக்க, வெளுத்து போடுவாட்டி. பாய் வா பாய். சத்தம் போடாம இரு. ஏய் என்னடா பாக்குற நீ? என்னடா பாக்குற நீ? ஆ? டேய் வந்தாலும் உனக்காட்டி விடுவோம். சத்தம் சத்தம். ஆ? உனக்கு சேட்டை என்ன? இது கம்மி அடி உனக்கு. ஆ? அடி உனக்கு கம்மி. என்னடா? ஆ? ஆ? அடி அடி அடி. ஆ? டேய் என்னடா பாக்குற அம்மாவை? ஆ? எந்திரிச்சு போ, எந்திரி. நீ எந்திரி. தடி எங்க? தடி எங்கடா? தடி அடி அடி. ஆ?
ஏ சத்தம் நீ இல்ல
தம்பி ஆதி
உனக்கு அடி விடுவோம், அம்மா அடி விடுவோம், உனக்கு அடி விடுவோம்.
ஆதித்யா
அடி வேணுமா? சேட்டை பண்றீங்களா இங்க? ஆ சேட்டை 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 பண்ணுவீங்களா? ஆ ம் ஆதி மாதிரி பாசம் இல்லையாட்டுங்குத. ம் அடிதான் அடிதான் உனக்கு. என்ன இந்த சேட்டை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எங்க பாரு முடியாது. டேய்
என் மேல பாசமா ஆதவனா இருக்கிறான். அவன் கேமரா பார்த்துட்டு போறான் மாமா.
ஆதா பத்தி எப்படி வந்தானே
ஆதவன் என் மேல பாசமா இருக்கிறான். ஆதிமா
இவன் சரியான ரெக்கட் பாய்.
ஆதி
இப்ப கேமரா வந்துட்டு இருக்கிறான், கேமரா கீழே தள்ளுறதுக்காக.
அங்கதான் பார்த்துட்டு போறான்.
இங்க பாருங்க.
அம்மா அழுவல சாமி, சும்மா நான் அழுவ மாட்டேன். நானும் ஒரு அழுகுறான் மாமா. அம்மா அழுவ மாட்டேன்ப்பா, நீ என்னை பார்த்துருக்க.
அம்மாங்க முத்த கூட.
அம்மா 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 முத்தா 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 முத்தா. அப்பா அப்பா ரிட்டு கொடுத்துட்டா கன்னத்துல கொடு. சரி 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 சாரி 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 சரி கன்னத்துல குத்துடி, கன்னத்துல குத்துடி. மாமா அங்க பாரு ட்ரைபேட் உடைக்கிறான். சரி கன்னத்துல குத்துடி சாமி. சரி
அதான் அம்மா அழுறன்னு பார்க்குறான். ஆதிலாம் எதையும் கண்டுக்கிறதில்ல, நான் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆதி ஆதிமா ஆதிமா எதுலையும் நான் இன்வால்வ் ஆகலை.
குத்துரு பாண்டி மாமா.
ஆதி டேய் உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறேன் பெருமையா.
சவுண்டர் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன். நான் வந்து இவனுங்க ரெண்டு பேர்த்தையும் பிராங்க் பண்ணலாம், அடிக்கிற மாதிரி அடின்னு தான் சொன்னேன். ஆனா இதுதான் சாங், நீ வேணாம்னு அடிச்சியா எப்படி? இது எனக்கு புரியல. இவனுங்க பிராங்க் பண்ண போய் நான் தான் அடி வாங்கின மாதிரி பார்த்தே கொஞ்சம்.
வேணான்னு தான் அடித்தேன், வேணும்னு அடிக்கல.
அப்ப நான் வேணாமா?
வேணும்டி.
அப்ப நான் வேணும்னு அடிச்சியா?
ஸோ வேணும் வேணாம்னு அடிக்கல, வலிச்சுதா?
வலிக்காம என் கேள்வி கேட்கிறேன்.
சரி சரி, சாரி சாரி சாரி
அதுக்காக தான் நான் அழுந்தது.
சாரி. ஐயோ, வேணும் அடிக்கிறாங்க.
இப்பதான் நான் அடிச்சேன் வேணும்னு. எனக்கு இத்தனை வாட்டி நீங்க பார்த்துருப்பீங்க, லொட்டு லொட்டு லொட்டுன்னு நான் அடிச்சே இருக்கேன்.
நாங்கள் பேசிக்கிட்டு இருக்க கேப்பில் அங்கே ஐபேடை வந்து எப்படி கீழே சாய்க்கலாம் அப்படின்னுட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம்.
நான் அதான் I hate you Soundar. நீ என்ன அடிக்கிற, இவன் என்னை வந்து தாங்கலாம்.
அதோ அதோ நான் அழுகுறேன், அதோ
இதான் என் தங்கம்.
அதோ நான் அழுகுறேன்.
அழுப்பா அழு.
அழுகிடி நீ. ஐயோ ஐயோ, மூக்கு கடிக்கிறான் பாரு.
அவனே கூட்டிட்டு வாங்க. இல்ல இங்க பாரு, உனக்கு இங்க பாரு, ஏய் ஏய் இங்க பாரு, உனக்கு நைட்டு பகலா நான் விடிய விடிய உன்னை முழிச்சு பார்த்துட்டு இருக்கிறேன்.
உனக்கு தண்ணி ஊற்றி விட்டு, உனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு.
சோறு ஊட்டணும், தண்ணி ஊத்தணும், நேரத்துக்கு பாலை கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும். ஆனா எனக்கு ஒண்ணுன்னா நீ வரமாட்டேன்.
எதுக்கு வரணும்?
எங்கேயோ மழை அடிக்குது, எங்கேயோ இது பண்ற, நீ ஏன் கேட்கற? இப்ப பாரு, இப்ப வந்து கொஞ்சம் இந்த கொஞ்சத்துக்கு மட்டும் நானு சிரிக்காதடா நீ.
நடிக்காத நீ.
நடிக்காதடா, ஜுஜு சுக்கு பாஜால நடிக்காதடா நீ.
அது உங்களோட கருத்து கணிப்பு என்ன?
அது ஒரு நடிப்பு கல்ல, சரியான ஆளு. மம்மு ஊட்டுறதுக்கு அம்மா வேணும்.